thalapathy ரிலேட்டடாக இன்றைக்கி 3 அப்டேட் வந்திருக்கு. அது என்ன அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். thalapathy vijay இன்றைக்கி ஒரு ஈவெண்ட் அட்டன் பண்ணியிருந்தார். அது என்ன ஈவெண்ட்னா, ஆந்திர பிரதேசத்தோட முன்னாள் முதலமைச்சர் இருக்கார்ல YS Jagan, அவங்களோட ஃபேமிலி ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணியிருந்தார். அந்த ஃபேமிலி ஃபங்க்ஷனில் நிறைய செலிபிரிட்டிஸ் அட்டன் பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரி தளபதியும் இன்றைக்கி அட்டன் பண்ணியிருந்தார். ரொம்ப ஸ்மார்ட்டாக ஒயிட் கோட் ஷூட்டில் செம ஸ்டைலாக வந்திருந்தார். அண்ணன் வெளியே வந்தாலே ட்ரெண்டிங் தான். அப்படி இருக்கும்போது இன்றைக்கி சோசியல் மீடியா திறந்து பார்த்தாலே அண்ணன் முகம் மட்டும்தான் இருக்குது. சும்மா சொன்னாங்க பிராண்டுன்னு. அப்புறம் tvk ரிலேட்டடாக ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, thalapathy vijay வந்து சேலமில் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு போலீஸ் சைட்லேருந்து அலோவ் பண்ணிட்டாங்க. என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா வர February 13 அன்னைக்கு. பட் நிறைய கண்டிஷன் போட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா 5000 பீப்புள் தான் வரணும், டைமிங் 12 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் தான் இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் யாரெல்லாம் வரணும் யாரெல்லாம் வரக்கூடாதுன்னு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டிருக்காங்க. அது எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். தளபதியை ரொம்ப நாளுக்கு அப்புறம் பிரச்சாரத்தில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு பயங்கர வெயிட்டிங்கில் இருக்கேன். February 13 மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, TNPSC group 2 and 2A வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க கவர்மெண்ட் சைட்லேருந்து சடனாக. ஸோ அதை வந்து எதிர்த்து thalapathy vijay வந்து ட்விட்டரில் அவரோட கருத்தை சொல்லியிருந்தாரு. அதில் ரொம்ப கோவமாக நிறைய விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தாரு. அதை தான் நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க. அவ்வளோதாங்க, இதுதான் thalapathy ரிலேட்டடாக இன்னைக்கு வந்த அப்டேட்ஸ். நம்ம இன்னொரு வீடியோவில் வேற ஒரு அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.